இளமை, முக வசீகரம், எழில், உடல் ஆரோக்கியம். இந்த ரகசியம் ஒவ்வொரு சீடனுக்கும் தனிப்பட்ட முறையில தான் காதுல ஓதி மந்திர தீட்சையாக கொடுக்கணுங்கிறது தான் இதற்கு உண்டான ரெஸ்ட்ரிக்ஷன். என்னுடைய எண்ணம், இது நல்ல விஷயம், எல்லோருக்கும் போய் சேரட்டும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்ல போகிறேன்.
முடக்குவாதத்தால் உங்க வேலைகளை செய்ய சிரமமா இருக்கா? மூட்டுகளை மடக்க முடியாம நடக்கவே கஷ்டப்படுறீங்களா? 25 வருட அனுபவத்தில் ஆயிரக்கணக்கானோர் எங்கள் பிரத்யேக வர்மக்கலை மற்றும் ஆயுர்வேத சிகிச்சை மூலம் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியுள்ளனர். 9994724123 என்ற எண்ணை உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
இளமையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அதையும் தாண்டி ஒரு 20 வருஷம் பின்னாடி, இதுக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய முகம் பொலிவு பெறும், வயது கண்டிப்பாக குறையும், அதுல மாற்றம் இல்லை. நீங்க 48 நாள் மட்டும் நான் சொல்லித்தரத்தை சின்சியரா ஃபாலோ பண்ணீங்கன்னா டெஃபினட்டா இது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நிகழ்த்தும். இது அனைத்துக்குமான ஒரு விஷயம்தான் இந்த பால மந்திரம். தாந்திரீகம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கடல் இருக்கு வர்மக்கலையில, அதுவும் ஒண்ணு. அந்த தாந்திரீகம் என்ன சொல்லுதுன்னா, உடல் ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அனைத்துக்கும் மந்திரம் ஒன்றே தீர்வாக நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அந்த மந்திரங்களை தெரிந்து கொண்டு அந்த மந்திரங்களை அதற்கு உண்டான காலத்துல நீங்க உச்சாரணம் செய்தால், சொல்லி வந்தால், அந்த அதற்கு உண்டான அந்த மெத்தட்ல அந்த பூஜை புனஸ்காரங்களை செய்து வந்தால் உங்களுடைய அந்த பிரச்சனை முற்றிலுமாக சரி செய்யப்பட்டுவிடும். உங்களுக்கு அடுத்த லெவல் பொருளாதாரத்திலேயோ அல்லது இளமை அழகிலேயோ ஆரோக்கியத்திலேயோ அடுத்த முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிதான் நம்முடைய மெய்ஞானிகள் சித்தர்கள் சொல்றாங்க. அதை பேஸ் பண்ணி தான் அந்த தாந்திரிகம்ங்கிற பெரும் கடலையே உருவாக்குனாங்க. இப்போ இந்த பால மந்திரம் அப்படின்னு சொல்ற இந்த விஷயத்த நீங்க நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ரகசியம் ஒவ்வொரு சீடனுக்கும் தனிப்பட்ட முறையில தான் காதுல ஓதி மந்திர தீட்சையாக கொடுக்கணுங்கிறது தான் இதுக்கு உண்டான ரெஸ்ட்ரிக்ஷன். என்னுடைய எண்ணம், இது நல்ல விஷயம், எல்லோருக்கும் போய் சேரட்டும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்ல போகிறேன். இதை தெரிந்து கொண்டு இது அதன் வழி அது என்ன சொல்றனோ அந்த முறைப்படி நீங்கள் சொல்லி வந்தால் 48 நாட்களில் நிச்சயமாக சொல்ல முடியும், உங்களுடைய முக தோற்றம், தோற்ற பொலிவு 20 வயது குறைந்த அளவுல நீங்கள் பிறர் உங்களை வந்துட்டு ஆச்சரியமா கேட்பாங்க, என்ன என்ன இப்படி இவ்வளவு அழகா மாறிட்டீங்களே அப்படின்னு சொல்லி. இது உண்மை, சரியா? இதை வந்துட்டு இந்த சக்கராசனம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுப்தி, ஆக்ஞை, பிரம்மரந்திரம், சகசிராரம்.
பிரம்மரந்திரம், சகசாரம் எல்லாம் ஒரே தான், ஒரே சக்கரம். சரி, இப்போ இந்த சக்கரங்களை இயக்குவதற்கு நிறைய பிரயத்தனங்கள் வேணும், நிறைய மந்திரங்கள் இருக்கு, நிறைய பயிற்சி முறைகள் இருக்கு. இந்த பால மந்திரம்ங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். இந்த பால மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுதே இந்த சக்கராஸ் துடிக்கிறத நீங்க பாப்பீங்க. பல பேர் சக்கரங்களை பற்றி பேசி வர்றாங்க. ஆனா மிக 100% உண்மையை உள்ளடக்கிய ஒரு தெய்வீக ரகசியம் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது விஷுத்தி. நெஞ்சுக்குழிக்கு நேர் பின்பக்கமா முதுகெலும்பை ஒட்டவாறு இருக்கக்கூடிய அந்த சக்கரா வந்துட்டு அநாகதம். இந்த தொப்புள் பகுதி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு நேர் பின்பக்கம் முதுகு தண்டுவடத்தை ஒட்டினவாறு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மணிபூரகம். இந்த மணிபூரகம், அநாகதம், விசுத்தி இந்த மூணு சக்கரத்தையும் இயக்கிட்டாலே பல இடர்கள் காணாமல் போயிடும். பொருளாதார ரீதியாகவோ உடலியல் ரீதியாகவோ ஆரோக்கிய ரீதியாகவோ எத்தனை இடர் இருந்தாலும் முழுமையாக சரி செய்யப்பட்டுவிடும். உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துவிடும், உங்கள் அந்தஸ்து மேலோங்கி செழிக்கும். அப்போ இந்த மூணு சக்கரத்தையும் இயக்குவதற்கான ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை இயக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையில் சுகம் பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சரி, இப்போ அந்த மந்திரத்தை பார்ப்போம். பாருங்க. ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் I'm I'm க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம். இதுதான் பாலமந்திரம். ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம். இது ஒரு கவுண்டிங். இப்படி ஒரு நாளைக்கு 108 முறை சொல்லணும். அப்படி 48 நாட்களுக்கு சொல்லணும். ரைட்டா? ஒரு மண்டலம் சொல்லிட்டா 49வது நாள் உங்களுடைய உறவுக்காரர்கள், உங்களுடைய நண்பர்கள் கண்டிப்பாக உங்களை பார்த்து கேட்கிற முதல் கேள்வி, ரொம்ப இளமையா மாறிட்டீங்க, என்ன உங்க இளமையின் ரகசியம் என்ன? கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போ நல்லா பாருங்க, இந்த ஐம் அப்படி சொல்லி பாருங்களேன். ஐம் சொல்லும் பொழுது இந்த விஷுத்திக்குள்ள ஒரு அதிர்வு உண்டாகும். ஐம். அதே மாதிரி கொஞ்சம் மூச்சு அடக்குற மாதிரி கிளீம் அப்படி சொல்லி பாருங்க. இந்த அநாகதம் சக்கரத்துக்குள்ள ஒரு உள்ளுணர்வாக உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியும். கிளீம் சௌம் சௌம்னு சொல்லும் பொழுதே இந்த தொப்புள் உள்ள போயிடும், வயிறு உள்ள போயிடும். அந்த மணிபூரக சக்கரம் அங்க ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். இங்க பாருங்க, ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம். இது ஒரு கவுண்டிங். இப்படி ஒரு நாளைக்கு 108 முறை சொல்லணும். அப்படி 48 நாட்கள் சொல்லணும். சொல்லி முடிச்சாச்சுன்னா உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எந்த சங்கடமும், அது பொருளாதார ரீதியா உடலியல் ரீதியா இருக்கக்கூடிய அத்தனை சங்கடங்களும் உங்களை விட்டு முழுமையாக அகன்றுவிடும். உங்களை சுற்றி அந்த ஆரோ பாசிட்டிவ் எனர்ஜி, காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த உங்க உடம்பை சுற்றிய அந்த அருள் வட்டம் உங்களுக்கு நிலை பெற்று விடும், நிலைத்து விடும். சரியா? இது இப்படி ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக ரகசியம் இன்று உங்களுக்கு சொன்னேன். இதை தொடர்ச்சியாக இந்த பயிற்சி முறையை செய்து வாருங்கள். வாழ்க்கையில் சுகம் பெற்று சுகமாய் வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றியும் வணக்கமும். சுகமே சொல்லுங்கள்.